கனவெல்லாம் பெருசாக காண்றதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு கனவு வந்துச்சுன்னா அது மெய்ப்படணும், வேற வழியெல்லாம் கிடையாது, அதை எப்படி இருந்தாலும் நான் போய் அதை முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்சன். இவங்க வந்து ரொம்ப வருஷம் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ அவங்களுடைய சொந்த கம்பெனி அக்வா அப்படிங்கிற நிறுவனத்தை உருவாக்கியிருக்காங்க. அது மூலமாக நிறைய கார்ப்பரேட்ஸுக்கு வந்து டைவர்சிட்டி அண்ட் இன்க்ளூஷன் பற்றி ட்ரைனிங்ஸ் எடுப்பாங்க. அது போக நிறைய பெண்கள் முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு வந்து விதவிதமான வழியில் வந்து ப்ரோக்ராம்ஸ் நடத்துவாங்க. செல்ஃப் லவ் அப்படிங்கிறது அவங்க அக்வாவோட ஒரு flagship corporate social responsibility event. இதுக்கு மேலே இந்த புக்கை பற்றியும் கனவுகள் மெய்ப்படட்டும் அப்படிங்கிறத பற்றியும் அவங்க என்ன யோசிக்கிறாங்கங்கிறத அவங்க கிட்டேருந்தே கேட்போம். உங்களுடைய பலத்த கரகோஷத்துக்கு மத்தியில் சுபா பாண்டியனை அழைக்கிறேன்.
நிவேதிதாக்கு அடுத்து பேசுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏதோ காலேஜ் வைவாவே ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. அந்த ப்ரொஃபஸர்ஸ் முன்னாடி உட்காந்துட்டு அடுத்து நான் புக் எழுதுறப்ப நிவேதிதா தான் ஃபர்ஸ்ட் கொடுக்க போகிறேன் அப்படி ஒன்று எழுதுனேன். நான் நிவேதிதாட்ட கொடுத்து ஒரு கரெக்ஷன் வாங்கிடணும் முன்னாடியே. இவ்வளோ சின்சியராக ஒரு விஷயத்தை பண்ணுறது பெண்களால் மட்டும்தான் முடியும். அதையும் நான் ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். நான் வந்து மல்டிபிள் சாய்ஸில் எந்த சாப்டர் படிச்சுட்டு பேசலாம் அப்படிங்கிற ஆள் நான். படிக்கவும் மாட்டேன். நல்லும் என்னை வந்து கூப்பிட்டது பெரிய விஷயம். நான் புக்கு படிக்கவும் மாட்டேன். படிக்க வச்சுட்டீங்க என்ன. நல்லு வேற தமிழில் புக்கு அனுப்பிட்டு ஹிந்தியில் வந்து பிடிஎஃபாக வேற அனுப்புனாரு. நான் ஹிந்தியும் பேசுவேன், ஹிந்தியும். ஆனால் அவ்வளோ குறிப்பெல்லாம் எழுதிட்டு வந்து ஹிந்தியில் பேசுறதெல்லாம் பெரிய விஷயம். என்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரே விஷயம், பெண்களோட வேலை பார்க்குறீங்க, டைவர்சிட்டி பற்றி பேசுகிறீங்க, எல்லா இடத்துலையும் பேசுகிறீங்க, பெண்கள்லாம் முன்னேறிட்டாங்களே, எல்லாரும் முன்னேறிட்டாங்களே, ஏன் இதை பற்றி திருப்பி திருப்பி அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. நிஜமாவே பெண்கள் முன்னேறிட்டாங்களா? ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒரு பக்கம் காட்டுங்க. எப்படி இப்படி இப்படி இல்லை, எல்லாருமே இப்போ தலையை ஆட்டினதுக்கு அப்புறம் தான் நான் அடுத்த டாபிக்கே போவேன். பெண்கள் முன்னேறிட்டாங்களா இல்லையா? அடிச்சு கேட்பாங்கல்ல அப்படின்னு. ஒரு 2% 3% பெண்கள் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம், அதாவது ஃபெமினிசம் மூமெண்ட் 1916 ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஒரு 2-3% உமன் வெளியே வந்து இப்படி தைரியமாக மைக்க பிடிச்சி பேசுகிற அளவுக்கு முன்னேறி இருக்கோம். அதை தாண்டி ஒரு பெரிய முன்னேற்றம் இன்னும் நடக்கலை. நான் கார்பரேட்டில் வேலை பார்த்தேன்னா அங்கே ஒரு 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க பெண்கள். ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்தால் பெண்கள் முன்னேறிட்டாங்க. பட் அது அவங்க அக்கௌண்ட்டில் இருக்காங்கிறது பெரிய கேள்வி. வீட்டில் அடி வாங்கிட்டும் வருவாங்க, மூஞ்செல்லாம் வீங்கி ஆஃபீஸ்க்கு அடுத்த நாள் காலையில் வருவாங்க. அப்போ அந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் என்ன கொடுத்துச்சு அவங்களுக்கு அப்படிங்கிற கேள்விகள் நிறைய இருக்குது. எனக்கு இந்த புக்கு படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பெண்கள் இன்னும் முன்னேறலை அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல பேசுகிறப்ப நானும் லதாவும் நிறைய ஆர்குமெண்ட்லேயே இருப்போம். இது இந்த இடத்துல எல்லாம் பெண்கள் பண்ணலாம் இல்லையா, இந்த இடத்துல எல்லாம் பெண்கள் முன்னேறிட்டாங்க இல்லையா அப்படின்னா அதை ஜென்ரலைஸே பண்ணவே முடியல இன்னுமே. நம்ம ஒரு 10 பெண்கள்கிட்ட பேசுகிறோம்னா இப்படி ஒரு முடி வெட்டியிருக்காங்க, அவங்க ஜீன்ஸ் போட்டாங்க, அவங்க டபுள் டிகிரி வச்சுருக்காங்க, ஒரு பிஹெச்டி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால ஒரு பெண்கள் முன்னேறிட்டாங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப நம்ம திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ முன்னேற்றம்னா என்னன்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? அந்த கேள்விகள் நிறைய இவங்க வந்து பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து டேட்டா. நான் வந்து இந்த கார்பரேட் வேலையில் ஒரு 25 வருஷம் அதை தான் பண்ணேன். சிக்ஸ் சிக்மா அப்படிங்கிறவங்கள வந்து எக்ஸ்பர்ட் நான். ஸோ நம்ம மக்களுக்கு வந்து டைரெக்டாக ஏதாவது ஒரு விஷயம் சொன்னோம்னா புரிஞ்சிக்க மாட்டாங்க. கதை, அது கதை, கதை சொல்லாதீங்க, சும்மா கதை சொல்லாதீங்க. பொண்ணுங்கள்லாம் இப்போல்லாம் என்னெல்லாம் பண்ணுறாங்க தெரியுமா, சும்மா ஜீன்ஸை போட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு பெண்கள் முன்னேற்றத்தினால அப்படின்னு பேசுகிறப்ப ஒரு டேட்டாவை வச்சு சொன்னால் கொஞ்சமாவது மக்கள் காது கொடுத்து கேட்குறாங்க. அந்த விஷயத்தில் இந்த எழுத்தாளர் வந்து நிறைய டேட்டா கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அது வந்து ரொம்ப நிறைய பேருக்கு அது ரீச் ஆகணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடி பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாமல் ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. அவர் பேர் என்ன? அவர் பேர் யாருக்காவது தெரியுமா? பெங்களூர் டெக்கி. இல்லை, ஆண்களுக்கெல்லாம் தெரியும், ஏன்னா அவங்க ரொம்ப கனெக்ட் பண்ணாங்க. ஆண்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ராகுல். பொய் சொல்லாதீங்க. எல்லாரும் ஐயோ ராகுல் உயிரை விட்டுட்டாரு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரே பேசினாங்க. ஐயோ பாருங்க, பெண்கள் முன்னேற்றத்தினால இப்படி ஒன்று நடந்துருச்சு, ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அந்த பொண்டாட்டி கொடுமைப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஆண்கள் கூட்டமே அதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. நிறைய ஃபேஸ்புக் போஸ்ட்ல என்னோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருந்தவங்கெல்லாம் பயங்கரமா பெண்களை கழுவி ஊத்துனாங்க. 2022 டேட்டா பிரகாரம் 2084 பெண்கள் டௌரினால செத்துருக்காங்க. இந்த டேட்டா யாருமே பேசுறது இல்லை. இன்னைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், டௌரி ப்ராப்ளம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி டௌரி வாங்கிட்டு இருந்தாங்க. இல்லை, 2022 2084 பெண்கள், அதுல முக்கால்வாசி பேர் எரித்து கொல்லப்பட்டார்கள். நிறைய பேர் இந்த ஜென்ரேஷன்ல இல்லைன்னு நினைக்கிறேன். எங்க ஜென்ரேஷன்ல டிடியில ஒரு ஆட் போடுவாங்க, ஒரு சின்ன இந்த இன்டரப்ஷன் போடுற மாதிரி ஒரு குட்டி ஆட் போடுவாங்க. உங்கள் மகள் எரிந்து கொண்டிருந்தால் தண்ணி ஊற்றாதீர்கள், கம்பல் வச்சு போத்துங்கன்னு சொல்லிட்டு ஹிந்தியில ஒரு ஆட் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை தாண்டி தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். பட் ஒரு ஆண்மகன் சூசைட் பண்ணிக்கிறப்ப நம்ம அதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், அந்த 2084 பொண்ணுங்கள் எப்படி செத்தாங்க, எதுக்காக செத்தாங்கன்னு நம்ம இன்னைக்கு வரைக்கும் கேட்கறதே இல்லை. அந்த கேந்திரிய வித்யாலயா நியூஸ் பத்தி நீங்க சொன்னீங்க. அந்த கனவுகள் மெய்ப்படட்டும் விஷயங்கள்ல தான் நான் அந்த கேந்திரிய வித்யாலயா நியூஸையும் நான் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
கேந்திரிய வித்யாலயால ஒரு டீச்சராக வேலைக்கு செய்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு, அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த பெண் எவ்வளோ தடைகளை தாண்டி அங்கே வந்து அந்த ஸ்கூலில் வேலைக்கு சேர்ந்துருப்பாங்கங்கிறது அவங்களோட ட்ராவல் அவங்களுக்கு தான் தெரியும். பட் அந்த பெண் கூட என்ன ஒரு மெய்டாக தான் அவங்க ஒரு சிம்பிளான டெசிஷன் கூட எடுத்திருக்கலாம் இல்லையா? கேந்திரிய வித்யாலயால வரைக்கும் வேலைக்கு பார்க்குறாங்கன்னா அப்போ ஒரு எம்பவர்டு ஒரு உமன் தான், விலகி போய் வாழ்ந்துருக்கலாம். வாட்ஸ்அப்பில் உனக்கு சாப்பாடு பண்ணி வச்சுட்டேன் நீ போய் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஒரு சமுதாயத்தில் நம்ம இன்னமுமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அது கண்ணுக்கு தெரிகிற விஷயங்களாக இருக்கட்டும், கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருக்கட்டும். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி the great Indian kitchen படம் வர்றப்ப 2-3 ஆண் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்கிட்ட பேசினாங்க. ஐயோ பாவம் பொண்ணுங்க, 2000 வருஷமா கிச்சன் இருக்கு நம்ம வீட்டில், எல்லார் வீட்லேயும் கிச்சன் இருக்கு, அந்த கிச்சன்ல எல்லா பெண்களும் உருட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதை சொல்றதுக்கு இப்ப ஒரு படம் எடுத்திருக்காங்க, உடனே ஆண்கள்லாம் அச்சோ ஐயோ பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களா பெண்கள் அப்படின்னு. அப்ப நீங்கெல்லாம் கிச்சனுக்குள்ள போய் பார்த்ததே இல்லையா? உங்க வீட்டுல கிச்சனே இல்லையா? அப்ப இந்த புக்கு இந்த சிச்சுவேஷன்ல வேணுமா? இந்த மாதிரி ஒரு புக்கு இன்னுமே எழுதணுமா? இன்னும் பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லணுமா அப்படின்னா சொல்லித்தான் ஆக வேண்டியது இருக்கு. இதை திருப்பி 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 நம்ம சொல்லிட்டே இருக்கிறப்பதான் தெரியுது இவ்வளோ விஷயங்கள். இன்னைக்கு காலையில ஒரு சண்டே அன்னைக்கு மார்னிங் கிளம்பி இப்படி ஒரு ஈவெண்ட்டுக்கு வரணும்னா இப்போ தனித்தனியாக ஒரு ஒரு பெண்களையா இன்டர்வியூ பண்ணியிருந்தீங்கன்னா பாதி பேர் சப்பாத்தி பண்ணி வச்சுட்டு வந்திருப்பாங்க, பாதி பேர் லஞ்சே பண்ணி வச்சுட்டு வந்திருப்பாங்க. லஞ்ச் எல்லாம் பண்ணி வச்சவங்க கை தூக்குங்க பார்ப்போம். தூக்க மாட்டீங்க. லஞ்செல்லாம் பண்ணி வச்சு ஆமாம் கரெக்டு. அந்த நிலைமையில தான் பெண்கள் இருக்கும். அந்த டேட்டா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு கதையே கதையாக சொல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கான டேட்டா கொடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். எல்லாத்துக்கும் டேட்டா கேட்குறாங்க. இன்னொரு ஒரே ஒரு சஜஷன் மட்டும் எழுத்தாளருக்கு, கனவுகள் மெய்ப்படட்டும் அப்படிங்கிற ஒரு டாபிக் வச்சுருக்கீங்க. ரொம்ப அழகான டாபிக். படிக்கிறப்பயே மெய்ப்படட்டும், வாழ்ந்துட்டு போகட்டும், சாப்பிட்டு கட்டும். அப்ப யாரு பண்ணுவா? கனவுகள் மெய்ப்பட, கனவுகளை மெய்ப்படுத்து அப்படின்னு அரைஞ்சு சொல்ல காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். மெய்ப்படட்டும் அப்படின்னு சொன்னோம்னா நான் பண்ணட்டும், may or may not, may you have a happy birthday அப்படின்னு எல்லாரும் மெசேஜ் அனுப்புவாங்க. அப்படின்னா இருந்தா இருக்கட்டும், இல்லாட்டி may you live a long life அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ கனவை வந்து மெய்ப்படுத்துறதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கிட்ட தான் இருக்கு.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற ரஷ் ஆஃப் லைஃப்பில் நம்மளை உட்காந்து நீ சாப்பிட்டியா, உனக்கு கனவு இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு யாருக்குமே டைம் இல்லை, அதுக்கான வாய்ப்பும் இல்லை. அவங்கவுங்க அவங்களோட போராட்டத்தில் இருக்காங்க. ஸோ ஒரே ஒரு குட்டி கதை சொல்லலாம்னு நினச்சேன். இந்த கதை எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். ஒரு விவசாயி வந்து 2 கழுதை வளர்த்தாராம். ஒரு கழுதைக்கு பயங்கரமாக வயசாயிடுச்சு. அது அப்படியே வயலில் மேய்ஞ்சிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு கிணறுக்குள்ளே, காலியாக இருக்கிற ஒரு கிணறுக்குள்ளே போய் அந்த கழுதை விழுந்துருச்சு. அது ரொம்ப டீப்பான கிணறு. அதுக்குள்ளே இருந்துட்டு கத்துது கத்துது. 2 நாள் 3 நாள் அந்த விவசாயிக்கு வந்து தூக்கமே வராத அளவுக்கு அது கத்துது. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது வயசாயிடுச்சு, அது அப்படியே உள்ளே சாகட்டும் விட்டுறலாம் அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தா கிராமமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிற அளவுக்கு அந்த கழுதை வந்து கத்துது. ஸோ இவர் என்ன சொல்கிறாரு, மண் போட்டு எல்லாரும் சேர்ந்து மூடிடலான்னொன்னே இதுக்கு மட்டும் கலெக்டிவாக மொத்த ஊரே கிளம்பி வந்து மண்ணள்ளி போடுறதுக்கு ரெடியாக வந்துடுது. எல்லாரும் மண்ணள்ளி போட ஆரம்பிக்கிறாங்க அந்த கழுதையை புதைக்கிறதுக்காக, அதை அப்படியே கொண்டுடலாம் அப்படின்னு. இந்த கழுதை அவங்க மண்ணள்ளி போட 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 ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே ஏறி வந்து எல்லாரும் அள்ளி போட்டு முடிக்கிற டைமுக்கு அதுக்கு மேலே வந்துருச்சு. இந்த கதை ஏன் எனக்கு பிடிக்கும்னா, சில நேரம் மண்ணள்ளி போடுறாங்களேன்னு நம்ம பார்த்தோம்னா கஷ்டமாக தான் இருக்கும். மண்ணள்ளி போடுறவங்க போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. பட் அதை தாண்டி மேலே வரப்போகிறேன்னு முடிவு பண்ணாங்கன்னா எல்லா பெண்களுமே மேலே வரலாம். காயத்ரி சொன்னாங்க, நாங்கள் செல்ஃப் லவ் பற்றி பேசுகிறோன்னு. இந்த சமத்துவம், ஈக்குவாலிட்டி இதெல்லாம் பெண்களுக்கு வர்றதுக்கு வந்து 250 வருஷம் ஆகுமா ஒரு ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கிற இந்த ஹாலில் இருக்கிற யாருமே அந்த சமத்துவத்தை பார்க்கவே மாட்டோம். அதுதான் சோக செய்தி. 250 வருஷம் வெயிட் பண்ணணும்னா பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பிளேட்டில் ஒரு சாப்பாடு போட்டு யாராவது கொண்டாந்து கொடுப்பாங்க. ஈக்குவாலிட்டி அன்னைக்கு தான் வரப்போகுது. இதுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணணுமா இல்லை மண்ணள்ளி போட்டுறதையும் நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு மேலே வரணுமாங்கிறது தான் கேள்வி. Thank you so much for writing this book. Nivedita மாதிரி அதுக்கு அடுத்து பேச போகிற RJ ஆனந்த மாதிரி பெரிய நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரல. அவங்கெல்லாம் பெரிய பேச்சாளர்கள், நான் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். பட் வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. நல்லு, thank you so much for calling.
அவங்களுடைய வழி அப்படிதான், கனவுகள் மெய்ப்படட்டும்லாம் விட மாட்டேன், நான் மெய்ப்படுத்தியே தீருவேன், எனக்கு ஒரு கனவு இருக்குன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா அவங்க. நன்றி சுபா.